வணக்கம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து காலபுருஷ தத்துவத்தில் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியுமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்திலிருந்து நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வலுவாக நுழைந்துள்ளார். ராசிநாதனாகவும் சத்ருஸ்தானாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சுகஸ்தானத்திற்குள்ளிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை வலுவாக தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுகஸ்தானமும் தொழில்ஸ்தானமும் பலப்படுகிறது. ஆக உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் செய்யக்கூடிய பல முயற்சிகளில் வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் சுப நிகழ்வுகளில் சிறப்பான அதிர்ஷ்டங்களை பெற முடியும் என்பதை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் சுகஸ்தானத்தில் சுக்கிரன் பயணிப்பது நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் சுக்கிரன் 2 4 5 7 9 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான நான்காமிடத்தில் இப்போது பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது நல்லபல அதிர்ஷ்ட நன்மைகளை நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய நிலைப்பாடாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் சூரிய பகவானின் ஆட்சி வீடான சிம்மம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் சஞ்சரிப்பதால் சூரியன் பகைவராக இருப்பதால் சுக்கிரன் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் முன்னெச்சரிக்கையாகவும் விஸ்வரூபம் எடுத்து பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாவிதமான விஷயங்களிலும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுவதற்கான யோகங்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த விஷயங்களாக இருந்தாலும் அதை நீங்கள் விழிப்புணர்வுடன் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே செய்து முடித்து அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை காண்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானால் நீங்கள் நல்லபல அதிர்ஷ்டம் நிறைந்த மாற்றங்களை முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் விஸ்வரூப சஞ்சார அமைப்பு என்பது மிகச்சிறந்த அருமையான முன்னேற்ற யோகங்களை ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார்.
மேலும் 9 கிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவராக சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான்தான். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக சஞ்சரிக்கிறார் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய விதத்தில் அருமையான மாறுதல்களை முன்னேற்றங்களை மிகவும் பலமாக வாரி வழங்குவார். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள், செல்வ செழிப்புகள், வசதிவாய்ப்புகள், ஆளுமைமிக்க உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இவ்வாறான விஷயங்கள் அனைத்திலும் புகழின் உச்சத்திற்கு செல்வதற்கான யோகங்களும் கிடைக்கும். ஆடம்பரமான வசதிவாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். இப்படி எல்லாவற்றையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சபட்ச முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை சுக்கிரன் பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய தனித்திறமை முழுவதும் வெளிக்கொண்டு வருவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய தனித்திறமையின் மூலமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறலாம். என்பது மட்டுமில்லாமல் சுப நிகழ்வுகளிலிருந்து கொண்டிருந்த தடைகள் உடைத்தெறியப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியாக நிரந்தரமாக பல்வேறு வகைகளான மாற்றங்களை முன்னேற்றங்களை பலமாக சந்திப்பதற்கான யோகங்களை கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும் என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இது கண்டிப்பாக மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நிலைப்பாடாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்கள் குடும்பம் ரீதியாக உண்டு. ஏனெனில் இந்த மாதத்தின் 17ஆம் தேதி வரையில் சூரியன் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவான் அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி பல்வேறு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. இந்த சமயத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் உறவினர்களிடம் ஏற்பட்டு கொண்டிருந்த சங்கடங்கள், மனக்கசப்பு, கொடுக்கல் வாங்கல் சிக்கல்கள், பொருளாதார ரீதியாக ஏற்பட்ட சிரமங்கள், வருமானங்களில் பிரச்சனைகள் என அனைத்தையுமே தானாகவே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களை கண்டிப்பாக சுக்கிர பகவானின் விஸ்வரூப சஞ்சார அமைப்பால் பார்க்க முடியும். அவற்றை அனுபவபூர்வமாக உணர்ந்து பலன்களை அனுபவிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தீர்க்கமாக உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட தடைகள் சுப நிகழ்வுகளிலிருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே அலைச்சல்கள் குறையும். சுப நிகழ்வுகளை தொடர்ந்து அடுத்தடுத்து அடுக்கடுக்காக சந்திப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல்வேறு வகையான புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் இனிதாக கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் தடைகளோ தாமதங்களோ சிரமங்களோ சிக்கல்களோ ஏற்படாமல் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் இவ்வாறான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய மனதில் நிம்மதி, மகிழ்ச்சி, மனநிறைவு நிறைந்து கிடைக்கிறது. மேலும் சுக்கிரன் சுகஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் விலகி உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை பலமாக சந்திப்பீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பல்வேறு வகைகளான கருத்து வேறுபாடுகள் சிரமங்கள் விலகி மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். ஏனெனில் சுக்கிரன் வலுவாக சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே தோஷமற்ற முழுமையான சுபகிரகமான குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சுக்கிரன் சுகஸ்தானத்திற்குள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் எதிர்பாராத அருமையான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்கள் தானாகவே நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராகு பகவானும் 11ஆம் இடத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். இதுவரையில் இல்லாத ஊதிய உயர்வு பதவி உயர்வு போன்ற நல்லபல சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. மேலும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அங்கீகாரம் கண்டிப்பாக உண்டு. நிரந்தர வேலைவாய்ப்புக்கான நகர்வு மிகவும் சாதகமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. அரசு வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு 4ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனை பலமாக பார்க்கிறார். சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை வலுவாக பார்வையிடுகிறார். சுக்கிரன் லட்சுமி, சனி வேலை தொழில் போன்றவற்றிற்கு அதிபதி. இந்த சுக்கிரனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் இது மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இதன் மூலமாக உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் லாபங்கள் நிறைந்து கிடைத்து வருமானங்கள் அதிகரித்து பணமழை பொழியக்கூடிய விதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆச்சரியப்படக்கூடிய வகையிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் வியாபாரத்துறை தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக உண்டு.
இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்லபல அதிரடியான அதிர்ஷ்டமாறுதல்களை சுக்கிரன் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வருமானங்கள் உயரக்கூடிய விதத்தில் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் நல்ல யோகங்கள் தானாகவே வருகிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகங்களும் உண்டு. லாபங்கள் பணவரவுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே புதிதாக கலைத்துறை சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அவை மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுவதோடு உங்களுக்கு பண தன ரீதியான முன்னேற்றங்களை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே பல அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்களை சிறப்பாக பெறுவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. படித்து கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுடைய விருப்ப பாட பிரிவினை விரும்பிய கல்லூரியில் பயில்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று ஜென்மத்தில் குருமங்கலயோகத்தை ஏற்படுத்துவதால் விவசாயத்துறையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்து முடித்து வெற்றிகளை காண்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கவலையளித்து வந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்குகிறது. நல்ல வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் என பல்வேறு விதங்களான நல்லபல இனிதான செய்திகள் உங்களை மகிழ்ச்சியில் மூழ்கடிக்கக்கூடிய விதத்தில் யோகங்களை கண்டிப்பாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தை உங்களுக்கு மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மன் ஆலயம் சென்று வராகியம்மனுக்கு தீபம் ஏற்றி வராகியம்மனை வழிபடுங்கள்.